செல்வகுமாரின் குளிர் விலகுவது எப்பொழுது? இயல்பு நிலை சீராவது எப்பொழுது? நடுங்கும் குளிர் விலகி மழை பொழிவு எப்பொழுது? அறிவிக்கப்பட்ட ஜனவரி மழை, அதாவது டிசம்பர் இறுதி மற்றும் ஜனவரி மழை பொழியுமா? ஆய்வறிக்கை. அதிகாரப்பூர்வ வானிலை அறிக்கைக்கு இந்திய வானிலை ஆராய்ச்சித்துறை அறிக்கையை பார்க்கவும். 2025 டிசம்பர் 15 திங்கட்கிழமை அதிகாலை 4:30 பதிவு செய்யப்படும் ஆய்வறிக்கை. நாம டிசம்பர் மாதம் இரண்டாவது மூன்றாவது வாரத்தில் குளிர் கொடுக்கும், இடையூறு கொடுக்கும், இதனால கடலோரம் மட்டும் மழைப்பொழிவை கொடுக்கும். நிகழ்வு சாதாரண நிகழ்வாக இருக்கும். தீவிர நிகழ்வு டிசம்பர் இறுதியில தான், ஜனவரியில தான் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டே இருந்தோம். இருந்தாலும் கடலோரம் கொடுக்கணும். வேதாரண்யத்துக்கு கூட 2 நாள் கொடுத்துச்சு, தென்கடலோரமும் கொடுத்துச்சு. உள்ளே வந்து பனிப்பொழிவு, நடுங்கும் குளிர், வரலாறு படைத்திருக்கக்கூடிய குளிர் வந்து இடையூறு கொடுத்தது. இந்த குளிரும் கிறிஸ்துமஸ் வரை தான் நம்ம அதையும் சொல்லியிருக்கிறோம் அப்பையிலிருந்து. அப்ப கிறிஸ்துமஸ் வரைக்கும் இந்த குளிரை நாம் பொறுத்து கொண்டுதான் ஆக வேண்டும். ஆகவே குளிர் வந்து விட்டது. மார்கழி வந்தால் இப்படித்தான். கார்த்திகையிலேயே குளிர் என்றால் மார்கழியில் அதிகமாக குளிர் இருக்கும். இனிமேல் நீங்கள் வானிலை அறிக்கை சொல்ல தேவையில்லை. அடுத்த ஆண்டு வந்து நீங்கள் சொன்னால் போதும், மழை வரும் என்று நீங்கள் சொல்ல வேண்டாம். எங்களுக்கு தெரியும் வானிலை அறிக்கை. பொங்கல் நேரத்திலும் பொங்கல் வைக்க முடியாத மழை இருந்ததை சற்று நினைவுபடுத்த விரும்புகிறேன். தை மாதம் அறுவடை செய்ய முடியாமல் நெல் அப்படியே வயல்களில் மூழ்கடிக்கப்பட்டது. அறுவடைக்கும் தை மாதத்திலையும் வெள்ள நிவாரணம் பெற்றதை, மூழ்கடிக்கப்பட்ட அறுவடை தானியங்கள் மூழ்கடிக்கப்பட்டதை நினைவுபடுத்த விரும்புகிறேன். ரொம்ப நாள் இல்லை, சில ஆண்டுகளுக்கு முன்பே நிலக்கடலை கூட போட முடியாமல் தவித்துக் கொண்டு இறுதியில பொங்கலுக்கு பிறகு போட்டீர்கள். பொங்கலுக்கு பிறகு ஜனவரி இறுதியில தான் போட்டீங்க. பல பல ஆண்டுகள்ல பொங்கல் நேரத்தில் கரும்பு விற்பனை செய்ய முடியாமல், கரும்பு வெட்ட முடியாமல் மழை, கரும்பெல்லாம் மழை அதிகமாக பெய்ததன் காரணமா மேலேயே வேர் வந்துருச்சு. கரும்பு கரணைகள்ல வேர் சாப்பிட முடியாத அளவிற்கு கரணையெல்லாம் வேர் வந்துருச்சு. ஈரம் அதிகமா இருந்த காரணத்தினால, மழை பெய்து கொண்டே இருந்ததுனால. இப்படியெல்லாம் இருந்ததெல்லாம் மறந்து விட்டு பேசுகிறீர்கள்.
கண்டிப்பாக நாளை 16, மறுதினம் 17ஆம் தேதி 2 நாளும் தமிழ்நாட்டில் ஆங்காங்கே மழைப்பொழிவை கொடுக்கும். இதுல குறைவான மழை கிருஷ்ணகிரி, தருமபுரி, திருப்பத்தூர் மற்றும் அதனை ஒட்டியுள்ள வட ஆந்திர கர்நாடக எல்லையோர மாவட்டங்களில் குறைவாகவும், தெற்கே வர வர வடகடலோரம் சென்னை கூட கொஞ்சம் கூடுதலாக இருக்கும். அதை விட கடலூருக்கு தெற்கே டெல்டா, டெல்டாவிற்கு தெற்கே தென்கடலோரம், தென் மாவட்டங்கள், தென் மாவட்ட மேற்கு தொடர்ச்சி மலை உள்பகுதி மேற்கு மாவட்டங்கள் நல்ல மழைப்பொழிவை விட்டு விட்டு ஆங்காங்கே ஒதுக்கி ஒதுக்கி கொடுக்கும். ஆனால் இந்த மழை குளத்தை நிரப்பாது. ஆனால் மழைப்பொழிவு கண்டிப்பாக இருக்கு. இந்த மாத இறுதியில வந்திருக்கக்கூடிய இந்த குளிர் இடையூறு விலக வேண்டும். விலகுவதற்கு விளக்கும், போராடி விளக்கும். ஒரு நாள் 2 நாள் தாமதம் அடைந்தாலும் முன்னேறி வந்து மழைப்பொழிவை கொடுக்கும். ஜனவரியிலும் மழைப்பொழிவை கொடுக்கும், மாற்றமில்லை. இந்த அறிக்கையை இதற்கு சமர்ப்பிப்பதற்கு காரணம் என்னுடைய பல்வேறு உங்களுடைய கற்பனைகளுக்கு விடை கொடுப்பதற்காக வந்திருக்கிறேன். இந்த அறிக்கையிலே முதல்ல அதுதான் காரணமாக அமைஞ்சிருக்கும். அதாவது கடந்த ஒரு 20-25 நாளா திருமண மண்டபத்துக்கு போனாலும் சரி, எந்த நிகழ்வுக்கு போனாலும் சரி, சாலையில் பார்த்தாலும் சரி, என்ன கேட்குறாங்க? சார் உங்களுக்கு இந்த யூடியூப்ல நிறைய பணம் வரும்ல சார், நிறைய பணம் வரும்ல சார், எவ்வளோ சார் வரும்? நிறைய வருமே சார். அப்படியே எனக்கு மண்டையை வெடிக்கும் பாருங்க. அவங்க கேள்வி அறிவுபூர்வமான கேள்விதான். நான் எத்தனை பேருக்கு இந்த விளக்கத்தை சொல்வது என்று எனக்கு புரியவில்லை. உங்களுக்கு வேறுபடுத்தி காட்ட வந்திருக்கிறேன். அது இதுவரைக்கும் நான் இதுல வந்து சொல்லக்கூடாது என்ற விதி இருக்கிறது இதுல வந்து. இருந்தாலும் நான் ஒவ்வொருவராக கேட்பவர்களுக்கெல்லாம் சாலையிலும் திருமண மண்டபங்களிலும் விழாக்களிலும் என்னை கேட்பவர்களுக்கெல்லாம் போய் நான் அவர்களை அழைத்து அழைத்து விளக்கம் சொல்வதற்கு எனக்கு 1 மணி நேரம் 2 மணி நேரம், கடைசியாக எனக்கு பிளட் பிரஷர் ஏறி அப்புறமா தான் விடைபெற்று வர வேண்டிய நிலைமை ஏற்படுகிறது. புரிந்து கொள்ளுங்கள். நிறைய இந்த ஊடகங்கள் இருக்கிறது, அனைவரும் வேலை இல்லாதது காரணமா வச்சிருக்காங்க. ஆனா நான் எதுக்காக வச்சிருமா? விவசாயிகளுக்காக வச்சிருக்கேன். ஆரம்பத்துல இப்பதான் இது வந்துச்சு, எனக்கு ஊடகம் இல்லை, யாராவது உருவாக்கி கொடுத்தா கூட நான் விட்டுருவேன். நான் அப்படி சம்பாதிக்கணும்னு நினைச்சிருந்தேன்னா எதற்கு தமிழ்நாடு அரசோட உழவன் செயலிக்கு 5 லட்சம் பேர் பார்க்கக்கூடிய ஒரு செயலிக்கு எந்த பண பயனும் பெற மாட்டேன்னு எழுதி கொடுத்துட்டு வானிலை அறிக்கை கொடுத்துட்டு இருக்கேங்க. சக்தி சுகர்ஸுக்கு வானிலை அறிக்கை கொடுத்துட்டு இருக்கேன். இன்னும் யார் வேணாலும் போட்டுங்கன்னு என்னுடைய ஆடியோவை வழங்கிக்கிட்டு இருக்கேன். எதுக்கு?
சம்பாதிக்கணும்னு நினைச்சா இப்படி எல்லாம் கொடுக்க மாட்டாங்க சும்மா. என்னோட வேலை இந்த வார்டிலேயே பதிவு செய்யற வேலை மட்டும்தான். இல்லத்துல ஒரு அலுவலகம், அதுக்கு அதாவது அருகில, அதுக்கு வாடகை 3500, அதுக்கு கரண்ட் பில்லு, அதுக்கான பே சேனலுக்கு பணம், நெட் கார்டு எல்லாம் சேர்த்து மாதத்துக்கு 25,000. சில நேரங்களில் லேப்டாப் உடையும், செல்போன் உடையும், டேப் உடையும். பல்வேறு பிரச்சனைகளையும் சமாளிப்பதற்கு அந்த மாதங்கள் சில 30,000 கூட போயிடும். நீங்கள் இன்றைக்கு பார்க்கலாம், இன்றைக்கு வந்திருக்கீங்க புயல் அச்சம் காரணமா, ஐயோ நம்மளை புயல் தாக்கிருமோன்னு உயிர் பயம் காரணமா உள்ள வந்திருக்கீங்க. வந்ததன் காரணமா ஏதோ நிறைய பேர் பார்க்கறத பார்த்து சம்பாதிக்கிறேன்னு நீங்க சொல்றீங்க. ஒரு மாதம் மட்டும்தான் பார்ப்பீங்க, அது புயல் வந்தா தான் பார்ப்பீங்க, அப்புறம் போயிருவீங்க. மழை தூரல் விழுந்தா மறுபடி வருவீங்க, அத்தனை பேர் வரமாட்டீங்க. உயிர் பயம் வந்தா தான் அத்தனை பேர் உள்ள வருவீங்க. நான் வானிலை அறிக்கை விவசாயிகளுக்காக கொடுத்துட்டு இருக்கேன், ஆண்டு முழுவதும் கொடுத்துட்டு இருக்கேன். மாசத்துக்கு 25,000க்கு குறையாம செலவு பண்ணி கொடுத்துட்டு இருக்கேன். மாதத்துக்கு ஏதோ இந்த மழை காலத்துல அதிக பேர் பார்ப்பாங்க, பார்க்க மாட்டாங்க. சரி சார், இது வந்து இப்போ 10,000 வீடியோ போட்டிருக்கேன், இதுல 10,000 வீடியோ பார்த்தாதான் இதுல காசு வரும். இதே ஒரு பாட்டு ஒண்ணு போட்டுட்டு நான் இறந்து போயிட்டா கூட நான் செத்த பிறகும் காசு வந்துட்டு இருக்கும். நான் சம்பாதிக்கவா வந்தேன்? ஒரு சமையல் குறிப்பை போட்டா அது எல்லா நாளும் எல்லா வீடியோவும் செல்லுபடி ஆகும். நேற்றைக்கு ரசம், நாளைக்கு முந்தா நாள் புளிக்குழம்பு, அடுத்த நாள் வத்த குழம்பு, அதுக்கு அடுத்த நாள் புளியோதரை, இப்படியே வச்ச வீடியோ போட்டிருந்தா எல்லா வீடியோவும் ஓடிட்டு இருக்கும். கஜா புயல் வீடியோ இன்னைக்கு யாராவது பார்ப்பாங்களா? பழைய பேப்பர். நேற்று போட்ட வீடியோ பார்ப்பீங்களா? சாயந்தரம் போட்டா காலை வீடியோ பார்ப்பீங்களா? எல்லாம் அப்படியே நின்று போய் கிடக்கும். எல்லா வீடியோவும் ஓடிக்கிட்டு இருந்தா தான் காசு வருங்க. பொத்தம் பொதுவா எல்லாத்தையும் சகட்டு மேனிக்கு ஒன்னும் சமமா நினைச்சு பார்க்காதீங்க. உறக்கம் தொலைத்த உழைப்பை ஊத ஒரு கொச்சைப்படுத்தாதீங்க. அவ்வளவு நேற்றைக்கு இப்போ கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி கூட அவ்வளவு பேர். ஆரம்பத்தில் நான் ஏற்கனவே சொல்லியிருக்கிறேன், இந்த வானிலை அறிக்கையை கொடுப்பதற்கு முன்பு 2016-17 வருஷம் வரைக்கும் அவ்வளவு கஷ்டப்பட்டிருக்கேன். ஒரு ஜிபி 200 ரூபாய், ஒரு ஜிபி நெட்டு போடுவேன். காலையில போட்டா மத்தியானமே தீந்து போயிடும். வானிலை ஆய்வுக்கு இன்டர்நெட்டுக்கு நெட் வேணும், செயற்கைக்கோள் படம் பார்க்க நெட் வேணும். ஆரம்பத்தில் இந்து நாளிதழ் வழியா தான் பார்த்தேன். அப்போ இயற்கை இயற்கையாக இருந்தது, இயற்கையை கெடுக்கவில்லை. அந்த இந்து நாளிதழ் வரைபடமே எனக்கு போதுமானதாக இருந்துச்சு. அதற்கு அப்புறம் இயற்கையை கெடுத்தோம், இயற்கைக்கு மாறா வாழ்ந்தோம். இப்போ ஆன்லைன்ல பார்க்க வேண்டியதா போயிடுச்சு. அப்போ அதுக்கு மாசத்துக்கு 2000 3000 நெட்டு கார்டு. அப்போ ஏர்செல்ல ஒரே ஒரு ஜிபி 200 ரூபா போடுவேன். அப்போ மாசத்துக்கு எவ்வளவு போட்டிருக்கேன்? 6000 ரூபாய். எனக்கு அப்ப சம்பளம் 4500 ரூபாய். எங்க அப்பா கொடுத்தாங்க பாக்கி காசு.
மொத்தத்தையும் நான் உங்களுக்காக செலவு பண்ணேன். இன்னும் இதுக்கு மேல சொன்னா எனக்கு பிரச்சனைகள் நிறைய வரும் எங்க குடும்பத்தில். புரிஞ்சுக்குங்க முதல்ல. இதனாலதான் நான் வந்து சொல்ல முடியாம பேச முடியாம உட்கார்ந்துருக்கேன். 6000 நான் ஒரு நெட் கார்டுக்கு மட்டுமே 6000 ரூபாய் செலவு பண்ணியிருக்கேன். 24 சிம் கார்டை வாங்கி ரீசார்ஜ் பண்ணி உங்களுக்கு SMS அனுப்பியிருக்கேன். எவ்வளவு செலவு பண்ணியிருப்போம் உங்களுக்காக. ஏதோ இந்த மழைக்காலம் ஒரு புயல் நேரத்தில் ஒரு எண்ணிக்கை கூடுதுன்னா வருஷம் முழுக்க அப்படியா இருக்கும். வெயில் அடிச்சா பாப்பீங்களா? அப்பையும் எனக்கு செலவு 30,000 25,000 தான். அதுவும் எல்லாத்தையும் எல்லா ஊடகம் மாதிரி இது நினைக்காதீங்க. நம்ம வந்து தலைப்பை போட்டு தேதியை போட்டு போட்டிருக்கோம். இதை பார்க்க வேண்டாம்னு தான் உங்களை சொல்றோம். கடைசியா போட்டா இன்னைக்கு எதுவும் போடலை, இன்னைக்கு மூடி கிடக்குன்னா இன்னையிலேருந்து இந்த எதையுமே பார்க்க மாட்டாங்க. யாராவது நீங்க கஜா புயல் அறிக்கையை போய் பார்ப்பீங்களா இப்போ? இல்லை தானே புயல் அறிக்கை தான் பார்ப்பீங்களா? தானே புயல்லாம் இது கிடையாது, அதுக்கப்புறம் தான் எல்லாமே. ஏன் போன வருஷம் வந்து இதெல்லாம் பார்ப்பீங்களா? இல்லை நேற்று நடந்தது தான் பார்ப்பீங்களா? அதை போய் அதே நேற்று ஒரு வேற ஒரு வீடியோ போட்டிருந்தா பார்ப்பாங்க. ஒரு வழக்காடு மன்றமோ பட்டிமன்றமோ ஒரு பாடலோ ஒரு சமையல் குறிப்போ போட்டால் எல்லாம் என்றும் ஓடிக்கொண்டே இருக்கும். ஒன்றும் இல்லை, சும்மா அப்படியே நின்னாலே போதும், அது என்றைக்கும் செல்லுபடி ஆகும். நான் அப்படியா முகத்தை காட்டிட்டு இருக்கேன்? உங்களுக்காக அறிக்கை போடுறதுக்கு இருக்கும் இடம் தெரியாமல் உங்களுக்கு வழங்கிட்டு இருக்கேன். உங்களுடைய அச்சம் போக்கி உங்களுக்கு ஆறுதல் சொல்லி உங்களுக்கு நம்பிக்கை ஊட்டி உங்களுக்கு மழை பெய்யும்னு சொல்லி உங்களுடைய லாபத்திற்கு நான் உங்கள் லாபத்துக்கு என் சொத்தை இழந்துட்டு இருக்கேன். முதல்ல தெரிஞ்சுக்கோங்க. முதல்ல தயவு செய்து இதை வந்து இன்னும் இதுக்கு மேல இந்த அறிக்கையை நான் போட மாட்டேன். என்றைக்கெல்லாம் கேட்குறீங்களோ அன்னைக்கெல்லாம் இந்த அறிக்கையை ஃபார்வர்ட் பண்ணுங்க. யார் யார் கேட்குறாங்களோ அவங்களுக்கெல்லாம் ஃபார்வர்ட் பண்ணுங்க. நானும் இதை ஃபார்வர்ட் பண்றேங்க. திரும்ப திரும்ப சொல்றேன். 24 சிம் கார்டு வாங்கி 24 சிம் கார்டு ஒரு பாக்கெட்ல வச்சு வச்சு என்ன, நான் வந்து ஃபேஸ்புக் இதெல்லாம் போக மாட்டேன். அதெல்லாம் போனால் நேர விரயம் என்று சொல்லி கொண்டு அதில் உள்ள கிடையவே கிடையாது என்னிடம். விவசாயிகளுக்கு வானிலை அறிக்கை டக்குன்னு போய் கிடைக்கணும். எது கிடைக்கலான்னு பார்த்தா வழி இதுதான் தெரியுது. திரும்ப திரும்ப சொல்லிட்டேன், ஆரம்பத்தில் எனக்கு ஏற்பட்டிருக்கூடிய நிறைய பிரச்சனைகளை அதுவே சமாளிக்க முடியாமல் இருக்கிறேன். இப்பொழுதைக்கு இருக்கக்கூடியது அதை விட மோசமான பிரச்சனையாக இருக்கிறது. இவையெல்லாம் சமாளிக்க முடியாமல் சமாளித்து விடுகிறேன். தேவையில்லாமல் கற்பனை கதைகளை கணக்கை கேட்டுக்கொண்டிருக்காதீர். வாருங்கள், காட்டுகிறேன். பேசுபவர்கள் கைபேசி அழைப்பு அழையுங்கள், வாட்ஸ்அப் அனுப்புங்கள், அவர்களுக்கு கணக்கு வழக்கை அனுப்புகிறேன். நேரடியாக வாருங்கள், இங்கே உங்களுக்கு காட்டுகிறேன். அப்பொழுது என்னை பற்றி புரியும். என்னை பாவம் என்று சொல்வீர்கள், அப்பதான் என்னை பற்றி புரியும்.
இன்றைக்கு நான் ஓய்வு பெற்றால் கூட என்னுடைய பாதி சம்பளம் முழுசா இருக்கும். என்னுடைய சம்பளம் மொத்தம் பள்ளிக்கு செலவு பண்றேன், இந்த இதுக்கு செலவு பண்றேன். ஓய்வு பெற்றேன்னா வீட்டில் நிம்மதியாவது இருந்து பாதி சம்பளமாவது அப்படியே முழுசா சேவ் ஆகும். எல்லாவற்றையும் இழந்து மக்களுக்காக செலவு செய்து மக்களுக்கே என்று சொல்லும் பொழுது கணக்கு பள்ளிக்கு செலவு பண்ணா இவர் அதுலேருந்து சம்பாதிச்ச காசு தானே அப்படின்னு ஒரு இது, ஒரு பாராட்டுதல் கூட இல்லை. கஜா புயல ஒரு உயிர் காப்பாற்றி இருந்தால் ஒரு உயிரை காப்பாற்றியவர்களுக்கு கல்பனா சாவ்லா விருது கொடுப்பாங்க. 10,000 உயிரை காப்பாற்றினேன் என்று 3 நிமிட அறிக்கையில அப்பொழுது அரசு என்னை பாராட்டியது. ஆனால் அந்த நாள்ல ஒரு சான்றிதழ் கூட கிடையாது. நான் வேண்டான்னு சொல்லல, நான் வந்து ஒரு குடியரசு தினத்தில் நான் எதுக்காக இதை சொல்றேன்னா, அந்த மாவட்டம் இன்றைக்கு என்னை மறந்து இருக்கிறது. அந்த மாவட்டம் மறந்து இருக்கிறது என்னை. மறந்தால் கூட பரவாயில்ல, மிதிக்காமல் வாழ்த்தாமல் இருந்தால் கூட மிதிக்கிறது. இலங்கையில் அவ்வளவு பேர் உயிர் காப்பாற்றணும், காப்பாற்றியவர்கள் என் காலில் விழுந்து அங்கிருந்து அழுகிறார்கள், உங்களால் தான் உயிர் தப்பினேன் என்று. உங்களுக்காக என்னுடைய சொத்தை எழுந்து உங்களுக்காக என்னுடைய எல்லாத்தையும் இழக்கிறேன். உங்களுக்கு புரியவில்லை, வாருங்கள் காட்டுகிறேன், இல்லாட்டி வாட்ஸ்அப் நம்பர் அனுப்புங்க, அதை அனுப்புறேன். கேட்டவர்களுக்கெல்லாம் அனுப்பி கொண்டு தான் இருக்கிறேன். பார்த்து விட்டு அமைதியாகி விட்டார்கள். எல்லா வீடியோவும் அந்த வீடியோ கிடையாது. நேற்று வீடியோ பார்க்க மாட்டீங்களே, 10,000 வீடியோவும் ஓடுமா? இன்னைக்கு போடுறது மட்டும்தான், இன்னைக்கு போடல எதுவும் ஓடாது அப்படி நீங்க நினைச்சு பார்க்கணும். பல்வேறு செய்தி ஊடகங்கள் ஏதோ வேலை வாய்ப்பின்மையின் காரணமாக தான் அவங்க நடத்திட்டு இருக்காங்க. அவங்கள சம்பளம் கூட கொடுக்க முடியாதான் இருப்பாங்க, தெரியும் எனக்கு. என்னுடைய நேரலைக்கு வர்றவங்களாம் சொல்றாங்க. அந்த அளவிற்கு இதுல இருக்கு. என்ன மாதிரியான வீடியோ போட்டா காசு வருங்கிறது உங்களுக்கு தெரியல. இது காசு வர்றதுக்காக போடல, கடமை ஆற்றுகிறேன் உங்களுக்காக, உங்களுடைய கஷ்டம் போக்க ஆற்றுகிறேன், உங்களுக்காக உழைக்கிறேன். அதுல நிறைய பேர் செல்வகுமார் அறிக்கை வேணும், ஆனா செல்வகுமார் அறிக்கையை பார்க்கறது செல்வகுமாருக்கு தெரியக்கூடாது. புயல் வெள்ளம் நேரங்கள்ல அவர்கிட்ட போன் பேசி இப்போ கேட்டுப்பாங்க, ஆனா அடுத்த நிமிடமே மறந்துடுவாங்க. ஒருவர் இருக்கிறார், நான் துணியை வெள்ள காயப்பட்டா அவர் துணியை வெள்ள காயப்படுவார், நான் உள்ள துணியை காயப்பட்டார் உள்ள துணியை காயப்படுவார். என்ன என்னட்ட கேட்டா அவர் அறிவில்லான்னு சொல்லுவோமோ என்னமோன்னு அவருக்கு. அதான் உலகம் வந்து எப்படி இருக்கிறது என்று பாருங்கள். செல்வகுமாரை ஒரு உயர்ந்த இடத்தில் வைக்கக்கூடாது, தேவைக்கு பயன்படுத்தப்பட வேண்டும் ஒரு ஊறுகாயாக. மிதிக்காமல் இருந்தால் கூட பரவாயில்லை, வாழ்த்தாமல் இருந்தால் கூட பரவாயில்லை என்று நான் நினைக்கிறேன். வாழ்த்தவும் வேண்டாம், மிதிக்காமல் இருங்கள் என்று தான் கேட்டுக்கொள்கிறேன்.
நான் இனிமேல் இன்று முதல் எந்த ஊடகத்திற்கும் நான் பேட்டி வழங்க மாட்டேன் என்று சொல்லியிருக்கிறேன். உங்களுடைய கமெண்ட்ஸ் எல்லாம் என்னால் பார்க்க முடியல. அதை பார்த்துட்டு எனக்கு கஷ்டப்படுத்துறாங்க வந்து, ஏன் சார் உங்களுக்கு இது தேவையா, எதுக்கு ஊடகங்களுக்கு பேட்டி கொடுக்குறீங்க, தேவையில்லாம கமெண்ட் பண்றான்னு. இந்த கமெண்ட் பண்றவங்களாம் யார் மேல தப்பு இருக்கு? உங்களுக்கு சொல்லிக் கொடுத்த ஆசிரியர் தவறா, பிழையா? இல்லை உங்களை வளர்த்த பெற்றோர் பிழையா? இல்லை உங்களை வளர்த்த, உங்களை உருவாக்கிய இந்த சமுதாயம், அரசு போன்றவை பிழையா? இல்லை எங்கே இப்படி மாறி இருக்கிறது என்று தெரியவில்லை. உழைப்பவர்களுக்குத்தான் தெரியும் கஷ்டம். தூங்கி விழித்து கண்டதை கணக்கு போடுவது. இதே தென்மேற்கு பருவமழை காலத்தில் உங்களுக்கு மழை பொழிந்து இப்பொழுது ஏரியெல்லாம் நிரம்பி இருக்கிறதை சொன்னது நான் தான். கோடை மழை பெய்யும் என்று சொன்னது நான் தான். அணைகளை ஜூன் மாதமே நிரம்பும் என்று சொன்னதும் நான் தான். மேட்டூர் அணை நிரம்பியே இருக்கும் என்று சொன்னதும் நான் தான். இறுதியில தென்மேற்கு பருவமழை நிறைவடையும் பொழுதும் பெய்யும் என்று சொன்னது நான் தான். பொள்ளாச்சி தென்னை மரங்கள் காய்ந்து தலைகீழ தொங்கி குருத்து மட்டும் மேலே நின்றது, குருத்தும் கருகி கொண்டிருந்த பொழுது மழை பொழியும் கேரளாவில் வெள்ளம் வரும் என்று சொன்னதும் நான் தான். அமராவதி நிரம்புமா நிரம்புமா என்று முதலில் கேட்டீர்கள். நிரம்பும் என்று சொன்னேன். நிரம்பும் நிரம்பும் என்று அப்பொழுது அமராவதி நிரம்பும் நிரம்பும் என்று உங்களை ஊக்கப்படுத்தி ஊக்கப்படுத்தி வந்தேன். அப்பொழுது தென்னையை தோட்டத்தை விற்க சென்றவர்கள், தென்னந்தோப்பை விற்க சென்றவர்கள் எல்லாம் விற்க வேண்டாம் என்று சொன்னேன். விற்காமல் இன்றைக்கும் பல கோடிக்கு விலை போகிறதுக்கு காரணமாக இருந்தவனும் நான் தான் என்று தற்பெருமையாக சொல்ல விரும்பவில்லை. உங்கள் மனசாட்சி புரியும். அப்பொழுதெல்லாம் மழை பெய்யுமா என்று கேட்டீர்கள், அமராவதி நிரம்புமா என்று கேட்டீர்கள். இப்போ அமராவதி நிரம்பி இருக்கு, திருமூர்த்தி கூட நிரம்பி இருக்கு, இப்போ ஊர்கோளம் நிரம்பலன்னு சொல்லி என்ன படுத்தி எடுக்கிறீங்க. அப்படியே ஒன்று இருந்தா ஒன்று, அப்படியே போய்கொண்டே இருக்கிறது மேல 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 மேல. அமராவதி மட்டும் நிரம்பினால் போதும் என்று கேட்டபோது அமராவதி நிரம்பியது. இப்போ அமராவதி நிரம்பி இருக்கிறது, அதை பற்றி பேசவில்லை. அடுத்ததாக பேசுகிறீர்கள், குளம் நிரம்பவில்லை என்று கஷ்டப்படுத்துகிறீர்கள். ஆனால் கஷ்டப்படுத்தினாலும் பொறுமையுடன் இருக்கவும் மழை பெய்யும் என்று சொல்லிக்கிறோம். ஆனால் அதை நீங்கள் பொறுமையாக இருப்பதில்லை. தயவு செய்து டெல்டா மாவட்டங்கள்ல இருந்து எனக்கு ரொம்ப கஷ்டங்கள் வருகிறது. பலர் வந்து மனதுக்குள்ளே வச்சு கணக்கு போட்டுட்டு இருக்கீங்க. கணக்குக்கெல்லாம் நான் கணக்கு தர்றதுக்கு வாட்ஸ்அப் நம்பர் அனுப்புங்க, இல்லாட்டி நேராக வாங்க தர்றேன் என்று அன்போடு தெரியப்படுத்த விரும்புகிறேன். நன்றி.